இன்றைய வீடியோவில் நாங்கள் கணிதம் பகுதி 1 ஏ வினாத்தாளில் இடம்பெறக்கூடிய காரணிகள் பற்றி பார்க்க இருக்கின்றோம். கடந்த கால வினாக்களை பற்றி ஆராய இருக்கிறோம். 2017 தொடக்கம் 2023 வரை இடம்பெற்ற வினாக்கள். காரணிகளை பொறுத்தவரையில் இதில் மூன்று வகையான காரணிகள் இடம்பெறுகின்றன. ஒன்று பொது காரணி, அதாவது நாங்கள் ஒன்று பொதுவாக இருக்கலாம். உதாரணம் ax plus bx எனும் வடிவத்தில் காணப்பட்டால் எக்ஸை பொதுவாக எடுக்கலாம். இது பொது காரணி வடிவம். இரண்டாவது இருவர்க்க வித்தியாசங்களின் காரணிகள் என்பது அது உங்களுக்கு தெரியும். உதாரணம் ஏ வர்க்கம் மைனஸ் பி வர்க்கம் என காணப்பட்டால் அதில் ஏ சக பி ஏ சய பி என்றவாறு எழுதி கொள்ளலாம். மூன்றாவது மூவுறுப்பு இருபடி கோவைகளின் காரணி, அதாவது இந்த வடிவம் ஏ எக்ஸ் வர்க்கம் பிளஸ் பிஎக்ஸ் பிளஸ் சி. இந்த மூன்று வகையான காரணிகளை அறிவை பயன்படுத்தி காரணிப்படுத்தக்கூடிய வினாக்களே பரீட்சையில் இடம்பெறுகின்றன. 2017ஆம் ஆண்டு 11ஆம் வினா இருவர்க்க வித்தியாசத்தின் காரணி எக்ஸ் வர்க்கம் சய 36. இங்க ரெண்டு இடத்துல வர்க்கம் வர இல்லை, எக்ஸுக்கு வர்க்கம் வந்திருக்குது. எனவே 36 ஆறுட வர்க்கம் என்று எழுதலாம். எனவே இது தற்பொழுது இரு வர்க்க வித்தியாசமாக காணப்படுவதால் இதை காரணிப்படுத்தி எக்ஸ் சய 6 எக்ஸ் ஆக 6 என்றவாறு எழுதி கொள்ளலாம். 2018இல் இரண்டாவது வினா காரணி காண்க. இது மூவுறுப்பு இருபடி கோவைகளின் காரணி. எனவே மூன்று உறுப்புகள் இடம்பெறும் பொழுது இதனை காரணிப்படுத்த மாறிலி, இந்த மறையாறு என்பது மாறிலி எனப்படும். மாறிலியால் எக்ஸ் வர்க்கத்தின் குணகத்தை, அதாவது மறையாறால் இரண்டை பெருக்கிக் கொள்ள வேண்டும். எனவே மறை 12, 12இன் காரணிகள் ஓர் 12 ஈர் 6 3 4 12. எனவே இங்கு நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது மறையில் இடம்பெற்றால் அல்லது மாறிலியின் குறியீடு மறையில் காணப்பட்டால் கூட்டுவது அல்ல, கழித்து பார்க்க வேண்டும். கழித்தால் இந்த நடுவுல காணப்படக்கூடிய எக்ஸின் குணகம் 1 1 வர வேண்டும். எனவே 12இல் 1ஐ கழித்தால் 11, அது வராது. 6இல் 2ஐ கழித்தால் 4, அதுவும் வராது. 4இல் 3ஐ கழிக்கலாம், கழித்தால் 1 பெறலாம்.
எனவே இந்த நடுவுல உள்ள குறியீடு இதில் உள்ள பெரிய இலக்கத்துக்கு வரும். எனவே 4 நேர் எனவும் 3 மறை எனவும் எடுக்க வேண்டும். எனவே நான் இந்த கோவையை 2x வர்க்கம் மறை 3x 4க்கு நேர் பெரிய இலக்கத்துக்கு நடுவில் உள்ள குறியீடு வரும். இது இந்த மறை வந்திருக்கக்கூடியவைகளுக்கு மட்டுமே பொருந்தும். எனவே நேர் 4x மறை 6, அதாவது இங்கு நடுவில் இருக்கக்கூடிய எக்ஸை நாங்கள் இப்படி 4x minus 3x எனும் வடிவில் எழுதியிருக்கிறோம். இதை மாற்றியும் எழுதலாம். 4x முதலில் எழுதிட்டு மறை 3x ரெண்டாவதும் எழுதலாம். அதால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்கள் இந்த சோடியில பொதுவாக எடுக்கணும். எனவே இது பொது காரணி வகை. பொது காரணி என்று வேறையாக வினாக்கள் வாரதில்லை. இதுல எக்ஸை பொதுவாக எடுத்தீங்க என்றால் 2x minus 3 4x minus 6. எனவே இதுல எக்ஸ் காணப்பட்டாலும் இங்க எக்ஸ் இல்லை. எனவே நாங்க இலக்கத்தை பொறுத்தவரையில 4ஐயும் 6ஐயும் மீதியின்றி வகுப்படக்கூடிய 2. எனவே நேர் 2ஐ பொதுவாக எடுத்தால் 4க்குள்ள இரண்டுகள் 2 முறை. எனவே 2x சய 6க்குள்ள ரெண்டுகள் 3 முறை. எனவே இங்கேயும் 2x சய 3 2x சய 3 காணப்படுவதால் அதை ஒரு காரணியாகவும் எஞ்சியவையான எக்ஸ் சக 2 இன்னொரு காரணியாகவும் எழுதி கொள்ளலாம். இது மூவுறுப்பு இருபடி கோவையின் காரணி. 2019இல் வினா இலக்கம் 2 காரணி காண்க. இதுவும் மூவுறுப்பு கோவை எக்ஸ் வர்க்கம் சக 3x சய 10. இங்கே எக்ஸ் வர்க்கத்திட குணகம் 1 ஆகையால் நாங்கள் மறை 10ஐ மாத்திரம் எடுக்க வேண்டும். 10 காரணி ஓர் 10 ஈரைந்தும். எனவே மறை வந்தால் கழிக்கோணம். எனவே 5இல் 2ஐ கழிக்கும் போது 3ஐ பெறலாம். நேர் 3 வர வேண்டும். எனவே இந்த குறியானது பெரிய இலக்கத்துக்கு வரும். எனவே எக்ஸ் வர்க்கம் இது மறை வரும், இது நேர் வர வேண்டும். எக்ஸ் வர்க்கம் நேர் 5x மறை 2x மறை 10 என நான் எழுதிக்கொள்கிறேன். ஏற்கனவே கூறியிருக்கிறேன், இதை மாற்றி எழுதலாம். ஆனால் குறிகள் மாறக்கூடாது. இது இரண்டிலும் எக்ஸை பொதுவாக எடுத்தால் எக்ஸாக 5ம் ரெண்டும் மறை குறியீடு காணப்படுவதால் மறை 2ஐ பொதுவாக எடுத்தால் இங்கு எக்ஸும் மறை 10ஐ மறை 2ஆல் பிரித்தால் நேர் 5 என எழுதலாம். எனவே எக்ஸாக 5ம் எக்ஸாய 2ம் இதன் காரணிகளாகும். 2020ஆம் ஆண்டு 18ஆம் வினா ஒரு வித்தியாசமான வினா.
கோவை 2x வர்க்கம் சக 3x சக ஒன்றின் ஒரு காரணி x சக 1 ஆகும். மற்றைய காரணியை காண்க. எனவே நானும் இந்த மூவுறுப்பு இருபடி காரணி முறையில் இதை தெளிவுபடுத்துகிறேன். எனவே காரணிக்கான மாறிலி ஒன்றை இரண்டால் பெருக்கும் பொழுது ஓர் இரண்டு இரண்டு. எனவே இரண்டிட காரணிகளை ஈரொன்று எழுதலாம். 2x வர்க்கம் சக 2x சக x சக 1 என எழுதலாம். ஏன்னா இது எல்லாமே நேர்னால இங்கெல்லாம் நேர்ல வரும். எனவே ஈரொன்று ரெண்டை தவிர வேற காரணி இல்லை. எனவே ரெண்டு எக்ஸும் ஒரு எக்ஸும் தான் வரும். இதை கூட்டினால் 3x வரும். இது இரண்டிலும் ரெண்டு எக்ஸை பொதுவாக எடுத்தால் எக்ஸாக ஒன்றும், இங்கே எக்ஸாக ஒன்றுல ஒன்றை பொதுவாக எடுத்தால் மீண்டும் அதே கோவை இடம்பெறும் எக்ஸாக ஒன்று. எனவே எக்ஸாக ஒன்று எக்ஸாக ஒன்றை பொதுவாக எழுதினால் ரெண்டு எக்ஸாக ஒன்று என எழுதலாம். எனவே ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், இங்க ரெண்டு காரணி என்றால் இது இருபடி கோவை. இருபடி என்றால் இரண்டு காரணிகள் இடம்பெற வேண்டும். இதுல ஒரு காரணி எக்ஸாக ஒன்றாம். எனவே மற்றைய காரணி ரெண்டு எக்ஸாக ஒன்று என எழுதி கொள்ளலாம். இதே வினாவை நான் இலகுவாக வேறொரு முறையில் செய்ய போகிறேன். அதாவது எங்களுக்கு கேட்டிருக்கிறது ரெண்டு எக்ஸ் வர்க்கம் சக மூணு எக்ஸ் சக ஒன்றின் ஒரு காரணி எக்ஸ் சக ஒன்று. அப்ப இதுல மற்றைய காரணி யாது அதான் காணணும். ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளணும், இந்த ரெண்டு காரணிகளையும் பெருக்கினால் இந்த கோவை வர வேண்டும். எனவே இந்த காரணியிலுள்ள முதலாவது உறுப்பு எக்ஸையும் இதுல மற்றைய காரணியிலுள்ள முதலாம் உறுப்பு எக்ஸையும் பெருக்கினால் இரண்டு எக்ஸ் வர்க்கம் வர வேண்டும். எக்ஸையும் இந்த காரணியிட முதலாம் உறுப்பையும் பெருக்கினால் இந்த கோவையிட முதல் விட ரெண்டு எக்ஸ் வர்க்கம் வர வேண்டும். எனவே எக்ஸை ரெண்டு எக்ஸால பெருக்கினால்தான் ரெண்டு எக்ஸ் வர்க்கம் வரும். எனவே நாங்க மற்றைய காரணியின் முதலாம் உறுப்பை இவ்வாறு காணும். அதே மாதிரி லாஸ்ட் உறுப்பை பாருங்க, ஒன்றை யாரால பெருக்கினால் ஒன்று வரும், அதுவும் குறியீடு பிளஸ். அப்ப இது நேர் ஒன்று, அப்ப ஒன்றை ஒன்றால பெருக்கினால் தான் ஒன்று வரும். எனவே இந்த உறுப்பு மற்றைய காரணியின் இரண்டாம் உறுப்பை இரண்டு எக்ஸாக ஒன்று என எழுதிக்கொள்ளலாம். எனவே ஒரு காரணி எக்ஸ் ஆக 1 எனின் இதன் மற்றைய காரணி 2x ஆக 1 என கூறலாம். இது இலகுவான ஒரு முறை, காரணிப்படுத்தாமல் மற்றைய காரணியை காணலாம். அதே போல 2021 மூன்றாவது வினா, இது மீண்டும் இரு வர்க்க வித்தியாச காரணி. எனவே இங்கு எக்ஸுக்கு மாத்திரம் வர்க்கம் இருப்பதால் 9ஐயும் 4ஐயும் வர்க்கமாக மாற்றணும். 9 3இன் வர்க்கம் எக்ஸ் வர்க்கம். எனவே நான் 3x வர்க்கம் என பொதுவாக வர்க்கத்தை எழுதுகிறேன். மைனஸ் 4 2 வர்க்கம் எழுதும். எனவே இரு வர்க்க வித்தியாசம் காணப்படுவதால் இதை காரணிப்படுத்தி 3x சக 2 3x சக 2 என்றவாறு எழுதி கொள்ளலாம். இலகுவான வினா. 2022 19ஆம் வினா, மீண்டும் மூவுறுப்பு இருபடிக்கோவை. எனவே மறையாறை 4ஆல் பெருக்கினால் மறை 24. 24 காரணி ஓர் 24 ஈர் 12 மூ 8 எழுதலாம். மறை எனும் பொழுது கழித்து பார்க்க வேண்டும். கழித்தால் நடுவில் உள்ள உறுப்பு பெருமானம் வர வேண்டும். எனவே 24இல் 1 கழித்தால் 23 வராது. 12ல 2 கழிச்சால் 10 வராது. 8ல 3 கழிச்சால் 5. எனவே இது நேர்குறியீடு என்பதால் பெரிய இலக்கத்துக்கு நேர்குறியீடு வரும். நடுவில் உள்ள குறியீடு பெரிய இலக்கத்துக்கு வரும். எனவே இதை 4x வர்க்கம். எனவே இது மறை 3x என எழுதலாம். எனவே 4x வர்க்கம் பிளஸ் 8x மறை 3x மறை 6 என்றவாறு எழுதி கொள்ளலாம். இது இரண்டிலும் 4x பொதுவாக எடுத்தீங்கன்றால் எக்ஸ் ஆக 8க்குள்ள 4கள் 2 வரும். இது ரெண்டுலையும் மறை 3 பொதுவாக எடுத்தீங்கன்றால் இதுலையும் உங்களுக்கு எழுதி கொள்ளலாம் எக்ஸ் ஆக 2 என்றவாறு எழுதி. எனவே இதை இவ்வாறு எழுதும் பொழுது எக்ஸ் ஆக 2 இரண்டுக்கும் பொது. எனவே எக்ஸ் ஆக 2இனை நாங்கள் பொதுவாக எழுதலாம். எனவே மீதமாக உள்ளது 4x சய 3. ஓகே, இது 2022 19ஆம் வினா. 2023 15ஆம் வினா. மீண்டும் ஏற்கனவே கடந்த கால வினாவுல வந்த ஒரு காரணி தரப்பட்டு மற்றைய காரணியை காட்டு. இதை நான் இலகுவான முறையிலே செல்கின்றேன், பாருங்கள். எக்ஸாக 1 ஒரு காரணி, மற்றைய காரணி தெரியாது. ஆனால் இது இரண்டையும் பெருக்கினால் 3x வர்க்கம் சக 2x சய 1 இடம்பெற வேண்டும். இங்கு முதல் காரணியின் முதலாம் உறுப்பு எக்ஸ், அதையும் இரண்டாம் காரணியின் முதலாம் உறுப்பையும் பெருக்கினால் 3x வர்க்கம் வர வேண்டும்.
நீங்க 3x வர்க்கத்தை எக்ஸால பிரிச்சு பாருங்க. அப்ப இதுல ஒரு எக்ஸ் குறைய 3x என வரும். கடைசி உறுப்பை பார்க்கும் பொழுது ஒன்றை எதால பெருக்கினால் மறையொன்று வரும் என்பதை பாருங்கள். அப்ப இது நேர் ஒன்றுனால ஒன்றை மறையொன்றால பெருக்கினால் தான் மறையொன்று வரும். எனவே இதன் மற்றைய காரணி 3x சய 1 என்றவாறு எழுதிக்கொள்ள இயலும். எனவே நான் ஏற்கனவே குறிப்பிட்ட இருவர்க்க வித்தியாசத்தின் காரணியும் மூவுறுப்பு இருபடிக்கோவைகளோட காரணியுமே கடந்த கால வினாக்களில் இடம்பெற்றுள்ளது. இது சுருக்கமா 2017, 18, 19, 20, 21, 22, 23. எனவே 2017லும் 22லும் 21, சாரி 21லும் ஏற்கனவே உங்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய காரணிகளில் எனவே 2017லும் 21லும் மாத்திரம் இருவர்க்க வித்தியாசத்தில காரணிகள் இடம்பெற்றுள்ளது. 18, 19, அதே போல 22 வினாக்கள் மூவுறுப்பு இருபடிக்கோவையிட காரணி இரண்டு காரணிகளையும் காணும் வினாக்கள். 2020, 23 மூவுறுப்பு இருபடிக்கோவையிட காரணியாக இருந்தாலும் ஒரு காரணி தந்து மற்றைய காரணிகளை காணக்கூடிய வினாக்களே இடம்பெற்றுள்ளது. எனவே காரணிகள் பற்றிய ஒரு தெளிவை பெற்றுக்கொள்ளுங்கள். கடந்த கால வினாக்களை மீண்டும் செய்து பாருங்கள். இலகுவாக புள்ளியை எடுக்கக்கூடிய ஒரு பகுதிதான் காரணிகள். 2017லிருந்து தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் இந்த வினா இடம்பெற்று கொண்டுள்ளது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே இவ்வாறான வீடியோக்களை பெற நீங்களும் எமது E-Kalvi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.